அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கும் கனேடியர்கள் மற்றும் வெளிநாட்டு பயணிகள் அமெரிக்க அரசுடன் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் என கனடாவின் புதிய பயண அறிவுறுத்தல் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கும் கனேடியர்கள் மற்றும் வெளிநாட்டு பயணிகள் அமெரிக்க அரசுடன் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் என கனடாவின் புதிய பயண அறிவுறுத்தல் தெரிவித்துள்ளது. அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் இணையதளத்தில் பதிவு தேவையா என்பதையும் எப்படி செய்வது என்பதும் விளக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்ய தவறினால் அபராதம் மற்றும் தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் குற்றவியல் வழக்கு தொடுக்கலாம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பயணிகள் அமெரிக்காவில் நுழையும் போது தானாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளனரா என்பதை கண்காணிக்க 194 அனுமதி படிவத்தை இணையதளத்தில் சரிபார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவுக்கு வர்த்தக வரிகள் விதிப்பதையும் அதனை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்றுவதையும் தொடர்ந்து கூறி வருவதால் பல கனேடியர்கள் பயண திட்டங்களை மாற்றியுள்ளனர். அண்மையில் வான்கூவர் நகரைச் சேர்ந்த ஒரு கனேடிய பெண் மெக்சிகோ அமெரிக்க எல்லையில் தொழில் விசா மறுக்கப்பட்டதால் அமெரிக்க அதிகாரிகளால் ஒரு வாரத்துக்கு மேலாக கைது செய்யப்பட்டிருந்தார். கனேடியர்களின் அமெரிக்க பயண நிபந்தனைகள் மேலும் கடுமையாகும் என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை சீனாவுக்கு பயணிக்கவுள்ள இரட்டை குடியுரிமை கொண்ட கனேடியர்கள் சீன அதிகாரிகளிடம் தங்கள் கனேடிய ஆவணங்களை மட்டுமே வழங்க வேண்டும் என கனடா எச்சரிக்கை விடுத்தது. சமீபத்தில் கனடாவின் வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி கடந்த சில மாதங்களில் சீன அரசு 4 கனேடியர்களுக்கு மரண தண்டனை செயல்படுத்தி இருப்பதாக அறிவித்தார். சீனாவில் இருக்கும் கனேடியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் எனவும் கனேடிய தூதரக உதவிகளை பெற முடியாமல் போகலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.